இவ்வளோ அழகாக பேசுகிறாங்க அவங்க. அவங்க நடுவில் என்னை மாட்டி விட்டீங்களே, எல்லா விஷயத்தையும் சொல்லி விட்டாங்க. என்னண்ணா நானே திக்கி திணறி பேசுவேன், நடுவில் என்னை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அவ்வளோதான். வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அண்ணன் சேகர்பாபு அண்ணனுக்கும் அமைச்சருக்கும் நன்றி, எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த பேர் அந்த பேர் அந்த பிச்சாண்டி அமைச்சர் அவர்களுக்கும் சாரிண்ணா அவர்களுக்கும் என் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்மை எனப்படுபவர் தீயாதனின் யாதொன்றோ தீமை இல்லாத சொல். என்னடா திருக்குறள் பேசுறானே பார்க்காதீங்க. திமுக மேடையில் திருக்குறள் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ண சப்புன்னு இருக்கும். ஏன்னா நம்ம கலைஞர் ஐயாவுக்கு திருவள்ளுவரும் திருக்குறளும் ரெண்டு கண்கள் மாதிரி. அதனால தான் கன்னியாகுமரியில் நூறு அடி சிலை வச்சுருக்காங்க. இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த திருவள்ளுவர் சிலையை யாரும் எதுவும் பண்ண முடியாது. நம்ம கலைஞர் ஐயா புகழை யாரும் கெடுக்க முடியாது. அவர் வழியில் வந்த நம்ம தமிழக முதல்வர் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். எல்லா வருஷமும் நம்ம அமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஆனால் அதை வருஷம் ஃபுல்லாக பண்ணுறாங்கன்றதான் ரொம்ப நல்ல விஷயம். ஒரு நாள் துறைமுகம், ஒரு நாள் சேப்பாக்கம், ஒரு நாள் ராயபுரம், ஒரு நாள் கொளத்தூர், எல்லா இடத்துலையும் ஒரு விழா நடத்தி அந்த விழாவுக்கு வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறாரு. இதை யாருமே பண்ணுறதில்லன்னு நினைக்கிறேண்ணா. நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ பண்ணுறாங்களா? Okay okay. அண்ணன் பேர் இல்லாமல் பேப்பர் நியூஸ் பேப்பரே அடிக்க மாட்டாங்க போல இருக்கு. எந்த நியூஸ் பேப்பர் எடுத்தாலும் சேகர் பாபு அண்ணன் பேர் தான். ஒன்று ஃப்ரண்ட் பேஜில் இருப்பீங்க, இல்லைன்னா பேக் பேஜில் இருப்பீங்க. கரெக்டாண்ணா? ஓரமாக எப்படி போடுவாங்கண்ணா? எனக்கு தெரிஞ்சு அறநிலைத்துறை அமைச்சர்னா நான் சின்ன வயதில் கேள்விப்பட்டது ஆர் எம் வீரப்பன் தான். எனக்கு அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரே ஒரு தலைவர் நம்ம சேகர் பாபு அண்ணன் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை கோவில் இருக்குன்னு தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோவில் இருக்கும் இல்லைண்ணா? எழுபத்தி ரெண்டாயிரம் கோவிலா? நான் சும்மா சாதாரணமாக சொல்லிட்டேன். எழுபத்தி ரெண்டாயிரம் கோவில்லையும் ஒரு நாள் பூஜையாவது நடக்கும். அது அண்ணனால மட்டும்தான் நடக்குது, முதல்வரால. அண்ணா உங்களை சொல்ல அவர் சொல்லாம இருந்தா நடக்குது. அதனால வந்து ஒரு துறை வந்து இவரால் வந்து அந்த சிறப்பு இருக்குன்றதுக்காக நம்ம தமிழக முதல்வர் கரெக்டான நம்ம அமைச்சர் சேகர்பாபு அண்ணன் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கைத்தட்டுங்கம்மா.
நம்ம சென்னையை பற்றி சொல்லணும்னா சென்னை இப்போ ரொம்ப மெட்ரோ சூப்பராக போயிட்டுருக்கு. நான் லண்டன் போயிருந்தேன். லண்டனில் மட்டும்தான் வந்து அவ்வளோ வியூஸ் இருக்கும், ஒரு நூறு பேர் இருக்கும். அதே மாதிரி சென்னையிலையும் இன்னும் ரெண்டு வருஷத்தில் லண்டனை விட பயங்கர சிறப்பாக மெட்ரோ இருக்கும். அது நம்ம இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் மேயர் மேடம் அவங்க வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. ரோடு எல்லாமே பார்த்துட்ருக்கேன் நான். எல்லா ரோடும் நல்லா தான் மேடம் இருக்குது, சைடில் ஃபுல்லாக பார்த்துட்டு. ஆமாண்ணா, எங்கே நம்ம பழனிவேல் அண்ணன் வரலையா அன்னைக்கு? பிச்சாண்டி அண்ணன் வந்துட்டீங்களா? அப்போ என்னைய மாற்றிருக்கலாம்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்வர் ஐயா பற்றி நம்ம சொல்லணும்னா எல்லாத்தையும் அவங்களே சொல்லிட்டாங்க. இலவச பஸ் பாஸு, காலை மாணவர்களுக்கு சிற்றுண்டி, மாணவர்களுக்கு இலவச கல்வி, இலவச சுற்றுலா. நான்லாம் காந்தி மண்டபம் தான் போயிருக்கேன். இன்னைக்கு மாணவர்கள் வந்து சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லா நாட்டுக்கும் போய் சுற்றி பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம தமிழக முதல்வர் தான் நான் நன்றி சொல்லணும். என்ன எவ்வளோ சிறப்பாக தமிழ்நாட்டை நம்ம வழி நடத்தி நட நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுட்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
மக்கள் முதல்வரின் மனிதநேய திருநாளை முன்னிட்டு கழக நிர்வாகிகள் ஒரு சேர முடிவெடுத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தநாள் காணும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு.